ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயத்தை பார்த்து விட்டாய். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்கும் விஷயங்கள் எல்லாம் சாதாரணமானதுதான். எதையும் போட்டு அளவுக்கு மீறி போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. இன்றும் சரி என்றும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய துணையோ என்றுமே இருக்கும். அதில் எந்த விதமான கவலைக்கோ எந்த விதமான மன உளைச்சல்களுக்கோ எப்பொழுதுமே எந்த ஒரு நொடியுமே உனக்கு பயமோ கவலையோ வேண்டாம். நீ எப்ப பார்த்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிமிஷத்திலேயும் கவலைகளோடே இருக்கிறாய். நானும் உனக்கு அப்பப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்வேன். அம்மா, இந்த விஷயத்தை நினைக்காதே, அந்த விஷயத்தை நினைக்காதே, இதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே, அதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே, எதுவாக இருந்தாலும் நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று. ஆனால் நீயோ எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நரகத்தில் இருப்பது போலவே இருக்கிறாய். அப்படி இருப்பது வாழ்க்கையில் தேவையா என்பதை கொஞ்சமாவது யோசித்துப்பார். எத்தனையோ முறைகள் நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன், இது உனக்கு தேவையா, அது உனக்கு தேவையா, இந்த விஷயம் உனக்கு தேவையா, இப்படி அனைத்து விஷயங்களையும் நானோ உனக்கு ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது எனக்கு இதெல்லாம் தேவைதான், இந்த விஷயம் எனக்கு தேவைதான் என்று என்னிடமே போட்டி போடுவாய். ஆனாலும் நான் எந்த ஒரு நிமிஷத்திலேயும் என்னுடைய பிள்ளை என் பேச்சை கேட்கவில்லை என்று நினைத்து எப்படி இருந்தாலும் நான் சொன்னதை என்னுடைய பிள்ளை கேட்கப் போவது இல்லை என்பது எல்லாவற்றிலும் நான் எதையும் மனதுக்குள் வைத்திருக்காமல் என் புல் என்னுடைய பிள்ளை எல்லாமும் நலமோடும் வளமோடும் கேட்கும். நான் சொன்னது என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் புரிந்து கொள்ளும். எல்லா விஷயத்திலேயும் என்னுடைய பிள்ளை என்னுடைய நிறைய நிறைய நல்ல விஷயங்களை கேட்டு ஒவ்வொன்றையும் நடத்தி வாழ்க்கையில் முன்னேறும் என்பதை மட்டுமே தான் நான் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் புரிந்து கொள்கிறேன். எனக்கு உன் மீது அளவு கடந்த நம்பிக்கை ஒன்று உள்ளது. அது என்னவென்றால், நீ நல்லதை செய்வாய். அதாவது யாருடைய பேச்சையும் கேட்காமல் உன்னுடைய பேச்சை நீ கேட்டுக்கொண்டு உன் மனம் உன் மனமானது என்னென்ன சொல்கிறதோ அந்த விஷயத்தை மட்டும் கேட்டுக்கொண்டு அழகாக நடப்பாய்.
என்ற ஒரு எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே உண்டு. அதனால்தான் நான் உன்னை எது செய்தாலும் விட்டு விடுவேன். என்னுடைய பிள்ளைக்கு எல்லாம் தெரியும். எதையும் என்னுடைய பிள்ளை தவறான ஒரு முடிவை எடுக்காது. என்னுடைய பிள்ளை எல்லாவற்றிலும் எல்லா விஷயத்திலேயும் சரியான முடிவுகளை மட்டுமே தான் எடுக்கும். இது எல்லாமும் எனக்கு தெரிந்தது தான். அதனால்தான் நீ ஏதாவது என்னிடம் கேட்டால் கூட நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் நான் செய்து தருகிறேன் என்ற ஒரு முடிவையே எடுக்கிறேன். சில பேருக்கு நான் ரொம்ப ஆராய்ந்து முடிவெடுப்பேன். அதெல்லாம் என்னவென்றால் ஒரு மு முடிவை எடுக்க தெரியாமல் எடுக்கிறார்களே என்ற ஒரு பயத்தோடு. ஆனால் உன்னை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. நீ நல்ல பிள்ளை. நீ எப்பொழுதுமே நலமாக தான் யோசிப்பாயே தவிர வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் நலமோடும் இருக்க வேண்டும், வளமோடு இருக்க வேண்டும் என்பதை யோசிப்பாயே தவிர மற்ற விஷயங்கள் கேவலமாக வாழ்க்கையில் தவறான எந்த விஷயங்களையும் பற்றி நினைக்க மாட்டாய். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு கூட எந்த ஒரு நிலையிலும் தவறு நடந்துவிடக்கூடாது என்பதை மட்டுமே கண்ணும் கருத்துமாகவே மனதுக்குள் வைத்திருப்பாய். இது எல்லாம் எல்லாருக்கும் வருவது கிடையாது. ஒரு சில பேருக்கு மட்டும் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் வருவதுதான். அதுதான் உனக்கு வந்திருக்கிறது. பொறுமையோடு இரு. நீ கேட்பது அத்தனையையும் நானே நிச்சயமாகவே தருகிறேன். சில பேருக்கு பொறுமையாகவே தருவேன். எல்லா விஷயத்திலேயும் அவசரப்பட மாட்டேன். பொறுமையாக தந்து ஒவ்வொன்றையும் அவர்களிடமிருந்து ஒவ்வொன்றையும் அற்புதமாகவே நான் இது செய்யுங்கள், அது செய்யுங்கள், இந்த விஷயத்தை செய்யுங்கள், அந்த விஷயத்தை செய்யுங்கள் என்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் இன்பமாக மாற்றுவேன். அதுதான் நான் உனக்கு இப்பொழுதும் செய்து கொண்டு இருப்பது. உன்னுடைய வாழ்க்கையை நான் நலமோடு வாழ வைப்பேன். இன்றைய காலகட்டத்தில் எல்லாமும் பயமாகவே உள்ளது. ஒரு வெளியில் செல்லும் பொழுது கூட ஒரு சாதாரணமாக நீ ஏதாவது பேசிவிட்டாய் என்றால் அது உடனடியாக சண்டையில் போய் முடிகிறது. இதை நீ பார்க்கும் பொழுது என்னிடம் சொல்வாய், எனக்கு அளவுக்கு மீறிய பயம் உண்டு, அளவுக்கு மீறிய கஷ்டங்கள் வந்துவிடுமோ என்ற ஒரு கவலையும் வந்துவிட்டது. எப்பப்பத்தாலும் மனதுக்குள் ஒரு அழுத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் எங்கு போய் முடியுமோ, இதெல்லாம் எங்கு போய் வாழ்க்கையை முடிந்து வாழ்க்கை எப்படியெல்லாம் கஷ்டப்பட போகிறேனோ என்று நீ நினைப்பாய். ஆனாலும் அப்பொழுதும் நான் சொல்லும் ஒரு விஷயம், கவலைப்படாதே, நல்லது நடக்கும், கவலைப்படாதே, உனக்கு யோகங்கள் வரும் என்பதுதான்.
புரிகிறதா? எந்த தாயாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தகப்பனாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு நல்லது செய்வதற்குத்தான் இருப்பார்களே தவிர தொந்தரவுகளை கொடுக்க வேண்டும் என்று யாரும் எப்பொழுதும் நினைக்க மாட்டார்கள். நீங்களாகவே அப்படி நினைக்கிறீர்கள். உங்களுக்கு தொந்தரவை தான் கொடுப்போம், வாழ்க்கையில் கஷ்டத்தை தான் கொடுப்போம், கவலையை தான் கொடுப்போம் என்று. ஆனால் நாங்கள் அப்படி அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் சிறந்து நீங்கள் விளங்க வேண்டும் என்பதையே முடிவெடுத்து ஒவ்வொன்றையும் செய்து கொடுத்து கொண்டு உங்களை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். போதும், நீ கஷ்டப்பட்டது, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். இதற்கு பிறகு வாழ்க்கையில் நலம் என்ற ஒன்று இருக்கிறது. அந்த நலம் நிச்சயமாகவே உன் வாழ்வில் நடந்திட பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்திட நான் நிச்சயமாக துணை இருப்பேன். எத்தனையோ விஷயங்களை எல்லாம் பார்த்தாய், எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்குமோ அது நடக்குமோ என்று நினைத்தாய். இனிமேல் நீ எதையும் நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். எல்லா விஷயத்திலேயும் அற்புதத்தை நானோ நடத்துவேன், அதிசயத்தை நானோ நடத்துவேன், இன்பத்தையும் நானே நடத்துவேன். எல்லாம் நல்லதே, எல்லாம் எப்பொழுதும் நல்லதே. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி ஆகிய நான். ஜெய் வாராகி.